ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்பது ஔவை மொழி. அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கோவில் தரிசனம் எது அப்படின்னா சென்னை கோடம்பாக்கம் பாரத்வாஜேஸ்வரர் உடனுறை சொர்ணாம்பிகை திருக்கோவிலை பற்றி தான். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த channel Dhanya and Sai family time. இந்த சேனலில் இந்த மாதிரி நிறைய கோவில்கள் பற்றின videos, family activities, cooking videos, kids activities நிறைய இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது கோவிலை பற்றி சுற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலுக்கு இன்னொரு ஒரு பெயரும் உண்டு, அருள்மிகு சொர்ணாம்பிகை சமேத திருவாலீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலத்தின் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, அரசன் வாலி அவர்கள் பூஜை செய்த தலம் ஆகையாலேயே இந்த கோவிலுக்கு திருவாலீஸ்வரர் திருக்கோவில் அப்படிங்கிற ஒரு திருநாமமும் உண்டு. மேலும் இங்க இருக்கிற மூலவருக்கு பேரு பாரத்வாஜேஸ்வரர். அதாவது முனிவர் பாரத்வாஜேஸ்வரால பூஜிக்கப்பட்ட இறைவன் அப்படிங்கிறதுனால இங்க இருக்கிற மூலவர் பாரத்வாஜேஸ்வரர் அப்படிங்கிற இன்னொரு அழகான பெயராலையும் வழங்கப்படுறாரு. அம்பாள் சொர்ணாம்பிகை. ரொம்பவே அழகான நுணுக்கமான சிலை வேலைப்பாடுகளால் அமைக்கப்பெற்றுள்ளது இந்த கோவில். பார்ப்பதற்கு கண்களை கவரும் வகையில் இந்த கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் மூலஸ்தானம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான தேர் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. அது இங்கே இருக்கிற கோவிலோட இன்னொரு ஒரு சிறப்பான அம்சம். இந்த கோவில் தொண்டை நாட்டு 24 கோட்டங்களில் இரண்டாவது கோட்டமான புலியூர் கோட்டத்தை சேர்ந்தது. தேர் வடிவில் இருக்கிற மூலஸ்தானத்தில் பாரத்வாஜேஸ்வரையும் சொர்ணாம்பிகை அம்பாளையும் தரிசனம் செய்துட்டு வெளியே வரும்பொழுது நம்ம கண்களை கவரும் வகையில் அழகான வேலைப்பாடுகளுடைய இந்த சிலைகளை நம்ம பார்க்கலாம். கல்லிலே கலைவண்ணம் கண்டார் என்ற வரிகளுக்கு இணையாக இங்கே சிற்ப வேலைப்பாடுகளோட இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதுக்கு. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு நாள் வந்து இங்கே பாருங்கள்.
இத்திருக்கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் பார்த்தீங்கன்னா விஜயகண்ட சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் சப்த கன்னிகளுக்கான சிலைகள் இருக்குது, தனி சன்னிதானம் இருக்குது, கோசாலை இருக்குது. இதில் இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவதுவாரங்கள் இருக்குது. இந்த கோவிலில் சுற்றியும் அதனோட மதில் சுவர்களில் 9 துவாரங்கள், நவதுவாரங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரம்பை, ஊர்வசி, மேனகை அவங்களோட நடன மங்கைகள் அவர்களோட சிற்பமும் இங்கே அழகாக வடிக்கப்பட்டிருக்கு. கோவிலில் விநாயகர், முருகருக்குன்னு தனி சன்னிதானமும் இருக்குது. இந்த கோவிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்க அப்படின்னா நாகலிங்க மரம். அந்தி சாயும் ஒரு அழகான மாலை பொழுதுல இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய இந்த கோவிலை அழகாக நம்ம பார்த்து ரசிக்கலாம். மதில் சுவர்களில் இருக்கிற நவத்வாரங்களில் இதுவும் ஒன்று. இது வாயுவுக்கான நவத்வாரத்தில் ஒன்று. இந்த மாதிரி நடன மங்கைகளுக்கான உருவச்சிலைகள் அழகாக வடிக்கப்பட்டிருக்கு. இது மூலஸ்தானத்துக்கான தேர் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கிற மூலஸ்தானத்தோட இடம். தேர் போன்ற அமைப்பில் இருக்கிற இந்த இடத்துல நிறைய அழகான சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குது. இதோட பக்கவாட்டு சுவர்களில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன் அவங்களுக்கான திருவுருவ சிலைகளும் உண்டு. இந்த பக்கமும் ஒரு நவத்வாரமும் ஒன்று இருக்குது. நடன மங்கைக்கான ஒரு உருவச்சிலை இருக்குது. சென்னையில் இந்த மாதிரியான நிறைய கோவில்கள், சிவ ஆலயங்கள் இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி சென்னையில் சிவன் கோவில் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றது கபாலீஸ்வரர் கோவில், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் அப்படி தான். இதே மாதிரி சென்னையில் இன்னும் நிறைய கோவில்கள், சிவாலயங்கள், பல வருடங்களுக்கு பழமையான 500-1000 வருடங்களுக்கும் பழமையான கோவில்கள் இருக்குது. அந்த வகையில் 9 நவகிரகங்களுக்கான 9 தனி சிவாலயங்களும் நம்ம சென்னையில் தான் இருக்குது. அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த சிவாலயத்தோட ஸ்தல விருட்சமான நாகலிங்க மரம். இந்த கோவிலுக்கு இன்னொரு ஒரு வாசலும் உண்டு.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசன் வாலி அவர்களும் முனிவர் பாரத்வாஜேஸ்வரும் பூஜித்த தலம் அப்படிங்கிறதுனால இங்கே அவர்களுக்கான திருவுருவ சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நாகலிங்க மரம் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. சிவனுக்கே உரிய நாகலிங்க பூ இங்கே இருக்குது. ரொம்ப அழகாக மலர்ந்து இருந்திருந்தது. அடுத்து அதற்கு அருகிலேயே கோசாலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்பவளும் எல்லா தீர்த்தங்களாலும் அபிஷேகம் செய்யப்படுபவளும் மங்களகரமானவளும் பெருமை பொருந்தியவளுமாகிய காமதேனுவே உனக்கு நமஸ்காரம் அப்படின்னு இங்கே சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டுள்ளது. நம்மளோட பாரம்பரியத்தில் கோ பூஜை ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த அழகிய திருத்தலத்திற்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கோடம்பாக்கம் சிக்னல் தாண்டி பவர் ஹவுஸில் சிக்னல் லெஃப்ட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அழகிய கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ கோவிலுக்கு வந்து இறையருள் கண்டிப்பாக பெறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.